திருவிளையாடல் புராணம். அதில் ஹேமநாத பாகவதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, உலக புகழ்பெற்ற பாடகர். அவர் வந்து பாண்டிய மண்டலத்துக்கு விஜயம் செய்கிறாருங்க. அப்போ அரசராக இருந்தவர் வரகுண பாண்டியன். அவர் வந்து பல மொழிகள், எல்லா மொழியிலும் பாடுவார். எல்லா இடத்துக்கும் போய் பரிசு வாங்கிட்டு வந்திருக்கார். அவர் வந்து பாண்டிய நாட்டுக்கு வரார். அவர் வர்றது பெருமை. அப்போ அவர் வரவேற்கிறாங்க. வரவேற்று அரசவையில் பாட சொல்கிறாங்க. உடனே அவர் பாட்டெல்லாம் பாடுறாரு, பரிசு கொண்டு கொடுக்குறாரு. அப்போ அந்த ஹேமநாத பாகவதர் வந்து என்ன தான் பாடினாலும் அவருக்கு வந்து நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தலைக்கணம் அதிகம். அவர் சொல்கிறாரு, வரகுண பாண்டிய அரசர் அவர்களே, உங்கள் நாட்டில் என்னோடு யாராவது போட்டியிட்டு பாட முடியுமா? ஒரு பாட்டு போட்டி மாதிரி வைங்க. அந்த போட்டியில் உங்கள் நாட்டிலேருந்து ஒரு பாடகர் அனுப்புங்க, நானும் பாடுறேன். யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த நாடு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இந்த நாடு என்னுடைய பாட்டிற்கு அடிமை, அரசாங்கத்துக்கு கிடையாது, பாட்டுக்கு அடிமை. இப்போ நான் ஜெயிச்சிட்டேன்னா நீங்கள் யாரும் வாயை திறந்து பாடக்கூடாது, அல்லது நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அடிமை ஆயிடுறேன் அப்படிங்கிறது கண்டிஷனுங்க. இது யாராவது எதிர்பார்ப்பாங்களா? அப்போ வரகுண பாண்டியன் அவர்கள் அந்த கண்டிஷனுக்கு ஒத்துக்கலைன்னா நம்ம நாட்டு புலவர்களை அவர் மட்டமாக நினச்சிக்குவார். ஏன்னா அவர் வெளியூர்காரர். அப்போ உடனே சரி ஒரு நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அரசர் வந்து அரசவையை கூட்டுறாரு. புலவர்களை வர சொல்கிறாரு. புலவர்கள்லாம் வந்தோன்னே ஹேமநாத பாகவதரை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ எல்லா புலவர்களும் தயங்குறாங்க, அரசரே இவர்கிட்ட மோதி ஜெயிக்க முடியாதுங்க அப்படின்னா. உடனே அதில் ஒரு புலவர் சொல்கிறாரு, ஐயா இந்த சிவபெருமானையே பாடிட்டு ஒருத்தர் புலவர் இருப்பார்ல, பாணபத்திரர், அவரை கூப்பிட்டு பாட சொல்லுங்கள். ஏன்னா இவர் வந்து ஹேமநாதர் வந்து ஹெட்வெயிட், தலகணம். அப்போ தலகணம் உள்ள ஒருவரை எதிர்க்க வேண்டும் என்றால் இறையர்களோடு பாடும் திறமை கொண்ட புலவர் தான் வேணும் அப்படின்னா உடனே பாணபத்திரரை கூப்பிட்றாங்க. பாணபத்திரர் மறுக்கிறார். ஏன்னா அவர் ஒரு கோயிலில் பஜனை பாடல் பாடுறவர், அவர் எப்படி ஹேமநாதர் போட்டி விடணும்? அவர் இல்லைங்க நான் பாட முடியாதுன்னா அரசு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டுறாரு, நீங்கள் பாடித்தான் ஆகணும் அப்படின்னா அவர் உடனே மனைவிட்ட போய் சொல்லிட்டு அழுகிறாரு. உடனே ஈஸ்வரன் கோயிலில் போய் அழுகிறார். ஈஸ்வரன் முன்னாடி, ஆண்டவா என்னை ஏன் இப்படி சோதிக்கிறேன்னு. அதை கேட்ட சிவபெருமான் ஒரு விறகு வெட்டி, இறைவன் எவ்வளோ பாருங்க, சாதாரண விறகு வெட்டி மாதிரி வேஷம் போட்டு ஹேமநாதர் தங்கியிருக்கிற மாளிகைக்கு முன்னாடி வந்து நைட்டு உட்காந்துருக்காரு. உட்காந்துட்டு இவர் ஒரு பாட்டு பாடுறாருங்க. பாட்டு பாடினா அப்படியே உலகமே நிற்கிதுங்க. இது ஹேமநாதர் கேட்குறாரு. கேட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்து விறகு வெட்டி கூப்பிட்டு, எப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாட்டு பாடினாங்களே அது யார் அப்படின்னாரு. இவர் சொல்கிறார், இல்லை சாமி நான் தான் பொழுது போகாமல் சும்மா கத்தினேன் அப்படின்னு. ஹேமநாதருக்கு ஆச்சரியம், எனக்கு இவ்வளோ பெரிய பாட்டை போய் கத்தணும்னு சொல்கிறீங்களே, அப்படின்னு யார்கிட்ட அந்த பாட்டை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அவர் சொல்கிறாரு, ஹேமநாதர் கேட்குறாரு ஹேமநாதர். அப்போ விறகு வெட்டி சொல்கிறாரு, இந்த பாணபத்தர்னு ஒருத்தர் பஜனை பாடலாம் பாடுவார் இல்லைங்களா, அவர் தாங்க எனக்கு கற்று தந்தார் அப்படின்னா ஹேமநாதருக்கு பயங்கர ஆச்சரியம். ஐயோ அந்த பாணபத்தர் இவ்வளோ பயங்கரமாக ஒரு விறகு வெட்டிக்கே பாட்டை இப்படி கற்றுக் கொடுத்துருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய திறமசாலி அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு நைட்டோட நைட்டு அந்த போட்டியில் கலந்துக்க பயந்துக்கிட்டு ஊரை விட்டு ஓடிட்டாருங்க. அப்புறம் இந்த தகவல் பாணபத்தருக்கு போய் சொல்கிறாங்க. அப்போ இறைவன் வந்து அருள் செய்கிறார். அப்போ இதை எதுக்கு சொல்கிறோம்னா, இறைவனை நம்பினா அவர் எளியவருக்கு எளியவனுங்க. அதனால் நம்ம இறைவனை நம்புவோம். ஓம் நமச்சிவாய.